இன்றைக்கி ப்ரோமோ 3 ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸில் உங்களை தவிர்த்துட்டு மற்ற கண்டஸ்டண்ட்டை பற்றி நரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யாராவது ஒருத்தரை எடுத்துக்கிடலாம். அதாவது அப்படி எல்லாரை பற்றியும் சொல்லணும் அப்படின்ட்டு கிடையாது. யாராவது ஒருத்தரை எடுத்து அவங்கள பற்றி நரேட் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு Bigg Boss. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, Maya வந்து Archana வை எடுத்துக்கிறாங்க அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு. ஆஸ் யூஷுவல் Poornima வந்து Vishnu வை பற்றி, அது என்ன வன்மமோ தெரியல. Vichitra சொல்லவே வேண்டாம், Dinesh தான். இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தரை வந்து எடுத்துக்கிறாங்க. அப்படின்னும் போது Maya என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து Archana வந்து நடிக்கிறாங்க, அதாவது அவங்கள வந்து யாருமே கேள்வி கேட்கறதில்ல, ஏன் அந்த மாதிரி கேட்கறதில்ல அப்படின்ற மாதிரி வாய்க்கு வந்ததை பேசிகிட்டு இருக்கு இந்த Maya. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது Poornima வந்து என்ன சொல்லுதுன்னா, என்னை வந்து நல்லா பயன்படுத்திக்கிட்டார், ஐயோ அம்மா தெளிவாக சொல்லுமா, வேறு மாதிரி அர்த்தமாகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, என்னை பயன்படுத்தி கசக்கி பிழிஞ்சு போட்டார் அப்படின்னுட்டு. அது நம்ம பேசுகிறது என்ன அர்த்தத்தில் பேசுகிறோன்றது கூட தெரிஞ்சு பேசுதா இல்லை தெரியாமல் பேசுதா அப்படின்ட்டு தெரியல. இது எல்லாருக்குமே தெரியும் இந்த வார்த்தை வந்து எவ்வளோ ஒரு கேவலமான வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு. பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னா அதுவே முதல்ல தப்பு தான். நீ வந்து Maya வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ட்ராக் போடுறாங்க. அதாவது யாருக்கு வந்து அதாவது புரோக்கர் வேலை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு யாரை கனெக்ட் பண்ணி விட்டு கண்டென்ட் இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. நிக்சனையும் ஐஷுவையும் இந்த மாதிரி love ட்ராக்கில் போங்க, உங்களுக்கு நல்ல கண்டென்ட் கிடைக்கும், ரொம்ப நாளைக்கு எலிமினேஷன் ஆக வேண்டாம் அப்படின்ற அந்த ட்ராக்குள்ளே மாட்டி அந்த மாய வலையில் அவங்க ரெண்டு பேரும் சிக்கி செதஞ்சு சின்ன பின்னமானது தான் மிச்சம். இன்றைக்கி வெளியில் போய் அசிங்கத்தை எது சந்திச்சிட்ருக்கிறாங்க ரெண்டு பேருமே. அடுத்தது பூர்ணிமாவையும் அந்த ட்ராக்குள்ளே தள்ளினது இவங்க தான். Poornima Vishnu, அது ஒரு ஏதோ ஒரு love ட்ராக் மாதிரி அப்படியே போயிட்டு மயக்கி இப்போ Vishnu கிட்ட பேசு, Vishnu கிட்ட இது பண்ணு அப்படின்னு சொல்லலாம். நம்ம 24/7 பார்த்துருப்போம், நிறைய எபிசோட்லேயுமே இந்த விஷயங்களை பார்த்துருப்போம். அப்போ Maya வுக்கு இதே வேலை தான் போல இருக்குது, இல்லை அதுக்கான ஸ்கிரிப்டு அதுதானா அந்த மாதிரி ஜோடி சேர்த்து விடு அப்படின்றதுன்னு புரியல. அதில் வேற Poornima இந்த மாதிரி சொன்ன உடனே Vishnu செருப்பால் அடித்த மாதிரி சொன்னார். என்ன தான் வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு, அதாவது இந்த இவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இவங்க பண்ணது தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதாவது யாரை நீங்கள் சொல்கிறீங்க, அதாவது ஒருத்தருடைய ப்ளே வந்து பாதித்து என்னென்ன பண்ணணுமோ மேனிப்புலேட் பண்ணணுமோ எல்லாமே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது கீழே இருந்துட்டு Maya கேட்குறாங்க, நீங்கள் யாரை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. Maya Poornima தனித்தனியே இல்லை, ஒரே ஆள் தான், அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். டோட்டலாக இது ஒரு செருப்படி Maya வுக்கு. இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் வாயை முட்டு போயிட்டாங்க ரெண்டு பேருமே. அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து இதுங்க தப்பு. தன் தவறு வந்து இதுங்க உணரவே உணராதுங்க போல இருக்குது. அடுத்தவங்க மேலே பழி போட்டுக்கிட்டே இருக்கிறது இது என்ன மாதிரியான அணுகுமுறைன்னு புரிஞ்சிக்க முடியல. தான் பண்ணுற தப்பு பின்னாடி முதுகுக்கு பின்னாடி அவ்வளோ அழுக்கு இருக்குது, அதெல்லாம் நாங்கள் கேர் பண்ண மாட்டோம். ஆனால் நாங்கள் 10 பேரை முன்னாடி இருக்கிறவங்கள நாங்கள் கை காட்டி பேசிக்கிட்டே இருப்போம் அப்படின்றது அது வந்து ரொம்ப அசிங்கம். Vishnu வந்து இன்றைக்கி கொடுத்த செருப்படி சரியான செருப்படி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த Vishnu நிறைய காயின்ஸ் வேறு இருக்குது. இப்போ இந்த காயின்ஸ் வந்து யாரையாவது காப்பாற்றுறதுக்கு பயன்படுத்தலாம். இப்போ லீஸ்ட்டாக யார் இருக்கிறாங்களோ அவங்கள வந்து Maya வை வெளியில் துரத்துறதுக்காக இவர் வந்து என்ன முடிவு பண்ணாச்சும் எடுக்கலாம். அது இவங்களுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கணும் அந்த முடிவு. அதாவது இவங்களுக்கே தூக்கி போட்ட மாதிரி அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா இவங்க அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. Vishnu வை ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருந்தாங்க. உள்ளே வெளியில் போன ஒரு காஜி அவன் வந்து சொல்கிறான், இதெல்லாம் நான் வந்து இந்தாங்க 5 காயின் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவரை அவமானப்படுத்துறதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணுறேன்னு சொன்னான்னு இங்கே 2 பேரும் சொல்கிறாங்க, Maya வும் Poornima வும். ஆனால் அவன் போகும்போது சொல்லிட்டு போனான், இல்லை எனக்கு அந்த அண்ணன் ரொம்ப பிடிக்கும் Vishnu அண்ணாவை, அதனால் நான் கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனான். இவங்க ஒரு அது கதை கட்டுறாங்க, இந்த மாதிரி பிச்சை போட்ட மாதிரி போட்டுட்டு போயிருக்கிறான் அப்படின்ற மாதிரி. அது கூட உங்களுக்கு வக்கு இல்லையேன்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. இந்த தடவை வந்து மிட்வீக் eviction இல் 2 பேரில் யாராவது போகணும். இந்த கேஷ் பாக்ஸுக்கு கூட ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த டைமிங் ஃபிக்ஸ் பண்ணது வந்து ஒரு குறிப்பிட்ட டைமிங் வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ பேர் கேஷ்க்காக போட்டி போடும்போது Bigg Boss இதில் ஒரு சிக்கலை கொண்டுட்டு வந்து வச்சுருக்கிறார். கொஞ்சம் கம்மியாகும் போதே யாராவது எடுத்துருவாங்களோன்ட்டு பயத்தில் வேறு யாராவது பஸ்ஸை அமுத்தி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக சொல்லியிருப்பார் போல இருக்குது. பட் இந்த நரேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப கொளுத்தி போட்ட மாதிரி தான். ஏதாவது வச்சு செய்திருக்கிறார், வன்மத்தை கக்குங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாருன்ற மாதிரி இருக்குது. இருந்தாலும் ஒருத்தராவது போய் அங்கே நின்று Vichitra சொல்கிறாங்க போயிட்டு வந்து நல்ல விஷயங்களே இவர் பேசலை, தேவையில்லாத சண்டை போட்டுட்டு இருந்தார். அம்மா நீங்கள் கண்ணாடி பார்த்து பேசுங்கம்மா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா செய்தது எல்லாம் வந்து இவங்க தான், பேசுனது எல்லாம் இவங்க தான். பேசுனா வந்து வாயை முட்டி யாராவது கம்முன்னு இருப்பாங்களா? அதுக்கு ஒரு 2 கவுண்டர் கொடுத்துட்டாருன்னா இவங்களுக்கு வந்து தாங்க முடியாத போயிடும். இவங்க பேசுவாங்க வள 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 வளன்னு அரை மணி நேரத்துக்கு கரிச்சு கொட்டி பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசுவாங்களாமா. அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா, Dinesh ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அது வந்து அவர் பேரில் தப்பாயிடுமா. இதெல்லாம் என்ன விதமான நியாயம்னு தெரியல. இந்த மாதிரி பொம்பளைங்களால தான் நிறைய லேடிஸ் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத இதன் மூலமாக நிறைய பார்க்க முடியுது. ஏன்னா எல்லாரும் இப்படி தான் போல இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க. பெண் இனத்திற்கே ஒரு களங்கன்ற மாதிரி தான் இந்த 3 பேருமே நம்மளால் பார்க்க முடியுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த கேஷ் பாக்ஸ் கூட டிசர்விங் பர்சனுக்கு தான் போகணுமே தவிர சும்மா செட் ப்ராப்பர்ட்டிகளுக்கு போயிடக்கூடாது அப்படின்றதுல கவனமாக இருக்கணும். இந்த Bigg Boss கொளுத்தி போட்டது மட்டும் இல்லாமல் இந்த கேஷ் பாக்ஸில் கூட நிறைய task கை வச்சு வர்த்தபிள் பர்சனுக்கு மட்டும் கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்ம மக்கள் தரப்பில் பேசப்படுது. பார்க்கலாம்.